எல்லாத்தையும் ஒரு முடிவெடுத்தா அநேக ஊழியக்காரங்களை வர வைப்போம். அநேக இடத்துல நாங்கள் போயிருக்கிறோம். ஆனாலும் பாருங்க, அப்பேற்பட்ட மெசேஜைய கேட்கவே முடியாது. நாங்கள் ரொம்ப தாகமாக வேதனையோடு இருப்போம். சிஎஸ்ஆவில் கொஞ்சம் மந்தம். மெசேஜையே நான் அநேக பேருக்கு நான் இப்போ பகிர்ந்துக்கிறேன். அப்போ அந்த மெசேஜையை கேட்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு மெசேஜ் ஆவியானவர் ஐயா மூலியமா பேசியிருக்கிறாரு. எனக்கு அந்த மெசேஜ் விட்டு வர முடியலம்மா. காரியம் செய்திருக்காரு. எப்பேற்பட்ட மெசேஜ் நம்ம மிஸ் பண்ணிட்டுமே. போன வாரமே நான் நின்றுட்டேன். என் மருமகனுக்கு வாங்க வாங்கண்ணா, நான் சாப்பிட்டேன். சாப்பிடாம போனால் தான் எனக்கு ஒரு திருப்தி. டைமோடு முன்னாடி வந்து உக்காந்தா தான் எனக்கு ஒரு திருப்தி. ஆராதனை விட்டாவே எனக்கு ஒரு திருப்தியாக இருக்காது. அதனால எனக்கு முன்னாடி உக்காந்துடணும். ரெண்டாவது வந்து சாப்பிடாம வந்தால் தான் எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அதனால பரவாயில்ல, ஆவியானவர் பார்த்து பாருங்கப்பா பாரு, நான் வரத்துக்கும் அந்த மெசேஜுக்கும் எனக்கு என்ன மனசுல நான் என்னடாக நான் நினைச்சனோ அதே ஆவியானவர் ஐயா மூலியமா பேசிட்டாரு. ஒரு சின்ன குழந்தை திட்டிட்டா கூட நான் உணர்வேன். அப்ப எனக்கு ஆண்டவர் ஏவுதல் கொடுப்பாரு, இது தப்பு மகளே, எப்படி எப்படி இதை நீ பேசுவ அப்படின்னு பேசிட்டே இருப்பாரு. அப்புறம் நான் உணர்வேன், சரி ஆண்டவரே என்னை மன்னிச்சிருப்பா, இது தப்புப்பா, சிறு பிள்ளை இடத்துல வரதுலையே நீ தடை பண்ண சொல்லியிருக்கிறியே, ஆனால் நான் தெரியாம பேசிட்டு ஆண்டவரே என்னை மன்னிச்சிருப்பான் பாரு. எனக்கு எல்லாம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மெசேஜையும் அப்படியே எனக்கே பேசுற மாதிரி இருக்கும். நான் தனி ஜபத்துல உட்காந்து நான் ஜெபம் பண்ணிட்டு தான் வெளியில வருவேன், ஜெபம் பண்ணிட்டு தான் சர்ச்சைக்கு வருவேன். அப்போ ஆண்டவர் வசனம் மூலியமா கரெக்டா பேசுவார், ஒவ்வொரு வார்த்தை மூலியமா பேசுவார். எனக்கு படிக்க தெரியாது, ஆனாலும் வசனம் மூலியமா ஆண்டவர் பேசுவார். இந்த அந்த வசனம், இந்த அந்த அதிகாரம் அப்படின்னு சொல்லி ஏவுதல் அங்கே வீட்டுல எப்படி சொல்றா அதே மாதிரி இங்கேயும் அப்படி பேசுவார். இன்னும் ஆண்டவரே ஐயாவை இன்னும் அநேக ரகசியங்களை வெளிப்படுத்த போறாரு, பிரமாண்டமான சபையை கொடுக்க போறாரு, அநேக ஆத்துமாக்களை உண்மை உத்தமமான மகளை கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அநேக ஜாதி ஜனங்கள் ஓடி வர போறாங்க இந்த ஆலயத்துல ஒரு விடுதலை. இப்போ ஐயா ஜெபிக்க சொல்லியோ ஒரு அசுத்தாவி கிரியில போனதுல அப்படியே பாக்குற சத்தம் போட்டு போயிட்டே இருக்குது. அப்போ ஒரு ஒளி போகுது, அந்த ஒளி போக சொல்லியோ அந்த அசுத்தாவி கிரி போய்கிட்டே இருக்குது, இந்த சைடு போகுது அதுவும். அதையே நான் அப்படியே உணர்ந்தேன். ஆனா ஒவ்வொரு சபை இந்த இடத்துல மட்டும் ஆவியானுடைய மகிமை இங்க தங்கி இருக்குது, நிலைத்து இருக்குது. ஆவியானவர் பேசிக்கொண்டே இருக்கிறாரு. ஐயா பாட சொல்லியோ, ஆராதனை நடத்த சொல்லியோ, வசனம் பேச சொல்லியோ நம்ம.